Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசி வறுத்த அரிசி கூட நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் வச்சு ஈஸியான காலையில் டிஃபன் ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு நான் ரேஷன் அரிசி எடுத்துக்கேன். இந்த ரேஷன் அரிசி அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா 2லேருந்து 3 தடவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து மறுபடியும் 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி இந்த அளவுக்கு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சுத்தமாக வடியணும். அதுக்காண்டி ஒரு ஃபில்டரில் நம்ம கழுவுன அரிசியை நம்ம சேர்த்துட்டு தண்ணி வடிய வச்சிடலாங்க. இப்போ ஒரு கடாயில் வறுத்த வேர்க்கடலை கால் கப் அளவு எடுத்துருக்கேன். அரிசி எடுத்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கால் கப் அளவு வறுத்த வேர்க்கடலை 2 நிமிஷம் மட்டும் நம்ம சூடேற்றிட்டு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே கடாயில் தண்ணி வடிய வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அரிசியை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மிதமான சூட்டில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா பொரி அரிசி மாதிரி நம்ம பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துல இருந்து ஒரு 8 நிமிஷத்துலேயே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி நல்லா பொரி அரிசி மாதிரி நல்லா மொறு மொறு வர்ற வரைக்கும் வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்த அரிசியை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம 2 நிமிஷம் வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துட்டு கொர கொரப்பாக ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த அரிசியை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரைச்ச அரிசியை வேர்க்கடலை கூடவே நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு கால் கப் அளவு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாரில் கால் கப் அளவு தேங்காவை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம பூ போல் துருவி எடுத்துகிட்டு வந்ததையும் இந்த வேர்க்கடலை அரிசி கூடயே நம்ம சேர்த்துடலாங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த வேர்க்கடலை தேங்காய் இந்த பொரி அரிசி கூடவே நம்ம ஒரு கைப்பிடி அளவு கேரட் துருவல் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிடலாம். சின்னதாக கட் பண்ண வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பைண்டிங்காண்டி ஒரே ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். கால் டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துடலாங்க. எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கைட்டே இந்த ஒன்று போல் இந்த வெங்காயம்லாம் நல்லா உதிரி உதிரியாக ஆகிறதுக்காண்டி தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு கைட்டே பாருங்கள், நல்லா ஒரு 2 நிமிஷம் பிணைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி அதிகம் சேர்த்துறாம நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணைஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுனாலும் உள்ளே இழுத்துக்கிடும். அதனால் 1லேருந்து ஒரு 1.5 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா டைட்டாக பிசைஞ்சு இந்த அளவுக்கு பாருங்கள் உருண்டையாக நம்ம எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க.
ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். 1லேருந்து ஒரு 1.5 கப் அளவு தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ உருண்டையாக நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது ஒரு தட்டு மேலே வெள்ளை காட்டன் துணி, வெள்ளை துணியை நான் நனைச்சி போட்டிருக்கேங்க. நனைச்சிட்டு நம்ம ரெடி பண்ண உருண்டையிலேருந்து ஒரு உருண்டையை எடுத்து பக்கத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அப்பப்போ பார்த்திங்கன்னா அந்த உருண்டையில் தொட்டு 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 நல்லா விரித்து விட்டுக்கிடலாம். கைட்டை விரிக்க விருப்பம் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா ஸ்பூனில் தண்ணியில் நனைச்சி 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 நல்லா இந்த அளவுக்கு நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அடை மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. தோசைகள் பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டு நம்ம ரெடி பண்ண அடை மாவை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு மேலேயும் பாருங்கள் நல்லா சுற்றி நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனில் இருந்து ஒரு ஸ்பூன் வர எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே பார்த்திங்கன்னா நல்லா முருகலாக வெந்து வரணும். நல்லா எண்ணெய் சேர்த்துட்டு 3 நிமிஷம் 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுட்டு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டதுக்கப்புறமும் மேலே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே வெந்து வரணும். ரெண்டு பக்கம் பாருங்கள் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ரேஷன் அரிசி வறுத்த பொரி அரிசி அடைய நம்ம தட்டில் சர்வ் பண்ணிடலாங்க. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத டைமில் டக்குன்னு பார்த்திங்கன்னா 20 நிமிஷத்தில் சூப்பராக ரேஷன் அரிசியும் வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களும் வச்சு சூப்பரான அடை ரெடி பண்ணியாச்சு. இந்த அடைக்கு தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும். எந்த ஒரு அடைக்குமே தேங்காய் சட்னி தான் சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இந்த ரேஷன் அரிசி பொரியடை ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.